எல்லாருக்கும் என்னுடைய பிரணாமங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அகோபில கஷேத்திரத்தில் ஸ்ரீ நிருசிம்மனால பாஷிகார் கிட்ட இருந்து காஷாயத்தையும் திருதண்டத்தையும் ஸ்ரீமதி ஆதிவண் சோழனுக்கு அனுகிரகிச்ச கஷேத்திரம் இந்த கஷேத்திரம். ஆக இந்த கஷேத்திரத்தில் பாஷ்யகாரர் திருதண்டம் இல்லாமல் எழுதிருக்கார். உபவேதன ஊர்துவ புன்றவந்தம் திருவர்பண்யபுரம் திருதண்டஹஸ்தம் சரணாகத சாத்வாகமீடே சிகையா சேகரிணம் பதிமூர்த்தினாம்னுட்டு அப்படி திருதண்டத்தை லட்சணமாக உடைய எதிகளுக்கு இந்த இடத்துல அந்த திருதண்டம் இல்லை. அதே மாதிரி மதுராந்தகத்துல அந்த பாஷ்யக்காரர் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கார். இதே மாதிரி ஒவ்வொரு கஷேத்திரத்திலையும் வித்தியாசமாக பாஷ்யக்காரர் இருக்கார். அந்த பாஷ்யக்காரர் நம்ம சித்தாந்தத்துக்கு பெரிய காரியங்கள்லாம் கிரந்த மூலியமாக பண்ணி தானே 74 சிம்மாசனாதிபதிகளையும் ஸ்தாபிச்சு இப்படி பல விதத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கார். அந்த பாஷ்யக்காரர் பண்ண கிரந்தங்கள்ல 9 கிரந்தங்கள்ல கத்தியத்திரயம்ன்றது ஒரு முக்கியமான கிரந்தம். இதுல இதுக்கு உபோத்காதங்கள் பல விதமா இருக்கு. அதாவது பல பேர், அதாவது சேட்டூர் சுவாமி அற்புதமாக உபோத்காதம், அது தமிழ்லேயே இருக்கு. ஸ்ரீரசாங்காச்சார் இதுக்கு பூமிக்கு எழுதுகிற சம்ஸ்கிருதத்துல பூர்ணமா இருக்கு. புத்தூர் கிருஷ்ணமாச்சார் போட்ட புத்தகம் அது பெரிய வாச்சான் பிள்ளை அனுகிரகிச்ச வியாக்கியானத்தோட கூட அதுக்கு பூமிக்கு எழுதியிருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரியவா இதில் எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதில் சில பேதங்கள்லாம் இருக்குது. அந்த பேதங்களில் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி கண்டிச்சிருக்கா அப்படின்னா தெரிஞ்சா எல்லாமே இதை தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் சொல்லிட்டே போனால் கிரந்தம் நாளே ஆகுமோ அப்படின்னு இருக்குது. ஏன்னா கத்தியத்திலையும் எல்லாருமே அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அனுசந்தானம் பண்ணுறதுல அர்த்தமும் சொல்லியிருக்கா, அதில் எங்கெங்கே அபிப்பிராய பேதம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அது ஒரு சுவாரஸ்யம். தெரிஞ்சுக்கலன்னா அதனால தப்பு இல்லை. நமக்கு வேண்டியது கத்தியத்திரத்தினுடைய அர்த்தங்களை தெரிஞ்சுட்டு நாம் அனுசந்தானம் பண்ணுறதுக்கு ஹேத்துவாக இருக்கும். அர்த்தம் தெரிஞ்சு அந்த கத்தியத்திரன்றது ஒரு ஆச்சரியமான கிரந்தம். அதாவது இவன் தான் சிறந்த கவி அப்படின்னு சொன்னா எப்படி, அதுக்கு என்ன பேராமீட்டர், அதுக்கு என்ன அளவுகோல் அப்படின்னு சொன்னா அவன் கத்தியம் பண்ணவனா இருக்கணும். அப்பதான் சிறந்த கவியா சொல்றான். அதுதான் சொல்ற கத்தியம் கவினாம் நிகஷம் வதந்தி. நிகஷம்னா அளவுகோல். கத்தியம்தான் அந்த கவியை சிறந்தவன் அப்படின்னு சொல்லுவதற்கு ஒரு உரைக்கல் மாதிரியோ இல்லை தராசு தட்டு மாதிரியோ இருக்கான். நிஷாகம்னா உரைக்கல்னு சொல்லலாம், இல்லை தராசு தட்டுன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பதங்களை கூட பத்தியம் பண்ணிடலாம், ஆனால் கத்தியம் பண்ணுறது கஷ்டம். அதான் சுவாமி தேசிகன் அது அவரை போய் கவிதாரிசிம்மன் சொல்றோமே, எப்படி அவர் அப்படின்னு சொன்னா ரகுவீர கத்தியம் பண்ணியிருக்கார். தண்டகம்ன்றது ஒரு பெரிய அது ஒரு சாகித்யத்துல தண்டகம் ஒன்று இருக்கு, அதையும் பண்ணியிருக்கார். என்ன அதுக்கப்புறம் வந்து அதான் இப்படி கத்தியமும் பண்ணியிருக்கார், தண்டகம்ன்றது பெரிய பண்ணியிருக்கார், அதை தவிர நாடகம் பண்ணியிருக்கார், காவியங்கள் பண்ணியிருக்கார், எல்லாத்துலேயும். அதனால அதை கவிதாரிசிம்மன் அவருக்கு இந்த மாதிரி இந்த கத்தியத்துக்கு இதை கொஞ்சம்.